நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது வந்து ஒரு ப்ராடக்டை விற்கிறோம்.
பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலால.
ஆமா.
பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலால.
1952இல் பராசக்தி படத்தில் சிவாஜி கணேசன் பர்மாவிலிருந்து வந்து இறங்குனப்ப இதே டியூன் தான் கேட்டுச்சு. இப்போ நான் அமெரிக்காவிலேருந்து வந்து இறங்குறேன், இப்போவும் இதே டியூன் தான் கேட்குது. இதுக்கு இடையில 10-15 மியூசிக் டைரக்டர் வந்துட்டானுங்க. ஒருத்தனாவது சொந்தமாக டியூன் போட்டீங்களாடா?
பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலா. வேண்டி நின்ற பைங்கிளிக்கு உய்யலாலா.
எப்படி பாட்டு? Once more.
பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலா.
कौन परदेसी तेरा दिल ले गया।
வேண்டி நின்ற பைங்கிளிக்கு உய்யலாலா.
அழகு எல்லாம்.
ஆமா.
அவள் இவளது ஸ்டைலா.
كل ما فيكي
சந்தன வேலா.
أحلى ما فيكي.
இவள் மன்மத புயலா.
كل ما فيكي.
அடடா பூவின் மாநாடா.
إني غرقت في بحر عينيكي.
அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
بحر عينيكي.
பாட்டு எப்படி? பாட்டு சூப்பர். என்ன எப்படி பாட்டு? Once more. Once more.
அழகு எல்லாம்.
أحلى ما فيكي.
அவள் இவளது ஸ்டைலா.
كل ما فيكي.
சந்தன வேலா.
أحلى ما فيكي.
இவள் மன்மத புயலா.
كل ما فيكي.
சார், இந்த பாட்டை நீங்கள் வந்து அங்கேருந்து காப்பி அடிச்சிருக்கீங்க, இங்கேருந்து காப்பி அடிச்சிருக்கீங்க, அங்கேருந்து காப்பி அடிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. டேய், உலகத்தில் இந்த மாதிரியெல்லாம் இசை இருக்குடா, பெரிய கம்போசர்ஸ் இருக்காங்கன்னு நான் அவங்களுக்கு அறிவித்தேன்.
கண்ணன் வரகை குழந்தை மூத்தவள் நீ கொடுத்தாய்.
ஆமா.
கண்ணன் வரகை குழந்தை மூத்தவள் நீ கொடுத்தாய். கண்கள் சொல்லும் பூங்கவிதை வாழ்விலே முன்னேற்றம் கண்ணும் சிந்தும் தேனமுதை முன்னேறும் வழியில் இன்று கொண்டு செல்லும் என் மனதை. இளையவள் அரங்கேற்றம் கையிரண்டில் நான் எடுத்து தியாகத்தால் எமை வளர்த்த மாதவனே தாலேலோ. தெய்வம் கண்ட லாபம் என்ன?
பாட்டு எப்படி? போய் தூங்கு. எப்படி பாட்டு?
Once more.
Once more.
Kannan ஒரு கை குழந்தை மூத்தவள் நீ கொடுத்தாய். கண்கள் சொல்லும் பூங்கவிதை வாழ்விலே முன்னேற்றம் உன்னையே தேர்த்து தரும்.
உன்மடியில் நான் உறங்க
சந்தனம் உந்தன் உள்ளம்
கண்ணீரண்டும் தான் மயங்க.
நான் கூட காப்பி அடிப்பேன், உங்களால் சொல்ல முடியாது. அப்படி பல பாடல்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ.
ஆ, இந்த டியூனை நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேனே.
नैन सोनैन नाही मिला.
ஆமா.
இனிக்கும் தீர்க்கவா.
मधुर मिलन गावत आज
மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ.
प्यार आके सजाओ।
இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா.
गुइया।
எப்படி பாட்டு? Once more.
மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ.
सोनेन नाही मिला.
இனிக்கும் இன்ப இரவே நீ வா வா.
नैन सोनेन
பன்னீர் தெளிக்க பனி பெய்யுமே.
खींचो कमान मारो जीवा.
பசும்புல் படுக்க பாய் போடுமே.
रुत है जवान ओ मोरे प्राण.
இதுதான் நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய முன்னோடிகளாகட்டும், என்னுடைய இப்போ வேலை செய்கிறவங்களாகட்டும், அந்த சாடைகள் இருக்கலாம். நான் கூட காப்பி அடிப்பேன், உங்களால் சொல்ல முடியாது. ஒரு திருடன் திருடலாம், அதை கண்டுபிடிக்காத அளவுக்கு ஒழிச்சு வைக்கணும். அப்படி பல பாடல்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
நிழல் வேண்டும் போது
नशे में हूँ लेकिन
ஆமா.
மரம் ஒன்று உண்டு, मुझे ये खबर है, பகை வந்த போது कि इस जिंदगी में துணை ஒன்று உண்டு, सभी पी रहे हैं, நிழல் வேண்டும் போது नशे में हूँ लेकिन மரம் ஒன்று உண்டு, मुझे ये खबर है, பகை வந்த போது वही राह मुझको துணை ஒன்று உண்டு दिखाई गई है।
பாட்டு எப்படி? பாட்டு சூப்பர். என்ன தூங்கு. பாட்டு எப்படி? பிரமாதம். தூங்கு. எப்படி பாட்டு? Once more, once more.
இருள் வந்த போது जहां बेखुदी में விளக்கொன்று உண்டு, कदम लड़खड़ाए।
ஒரு டியூன் எடுக்கிறது கூட ஒரு நல்ல டியூன் இருந்தால் நம்ம அதை எடுப்போம், கொஞ்சம் நம்ம மாற்றிக்குவோம் அப்படின்னு தான் மாற்றுவாங்க தவிர எடுக்கிறது தப்பு இல்லை, காப்பி அடிக்கிறதும் தப்பு இல்லை.
கூட்டத்திலே சின்ன பொண்ணு மாட்டிக்கிட்டாளாம். ஆமா. கூட வந்த சின்ன பையன் இடிச்சு பார்த்தானா, மாட்டிக்கிட்ட சின்ன குட்டி முறைச்சு பார்த்தாளாம். இடிச்சு நின்னா சின்ன பையன் இடிச்சு நின்னானா.
Once more, once more, once more.
ஊட்டியில மாமனுக்கு மலையில வீடு, வீட்டுக்குள்ள குளிரடிச்சா விஸ்கிய போடு, சூடு கொஞ்சம் ஏறுச்சுன்னா சுதியில பாடு, ஜோடிக்கு ஒரு பொண்ணு இருக்கு பூயட்டு பாடு.
அந்த மானை பாருங்கள் அழகு.
நான் கூட காப்பி அடிப்பேன், உங்களால் சொல்ல முடியாது. நான் என்ன சொன்னேன், ஒரு திருடன் திருடலாம், அதை கண்டுபிடிக்காத அளவுக்கு ஒழிச்சு வைக்கணும். அப்படி பல பாடல்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
அந்த மானை பாருங்கள் அழகு. முझे மேரா பியார் தே தே. அந்த மானை பாருங்கள் அழகு. முझे மேரா பியார் தே தே. இளம் பாவை என்னோடு உறவு, துஜே ஆஸ்மா லியா ஹை.
எப்படி பாட்டு? Once more, once more.
அந்த மானை பாருங்கள் அழகு. முझे मेरा प्यार दे दे। அந்த தென்னை தாலாட்டும் இளநீர் तेरी वफा के आगे இந்த தீவில் பெண் தூவும் பன்னீர் मैंने सर झुका लिया है। அந்தமானை பாருங்கள் அழகு, मुझे मेरा प्यार दे दे।
இந்த மேக கூந்தல் கலைகள்
तुझे पाके खो दिया था,
கடல் நீரில் ஆடும் அலைகள்
तुझे खो के पा लिया है।
உள்ளத்தையே கொள்ளை கொண்ட ஓவியம் நீயே.
मिलते ही नजर आप मेरे दिल में आ गए।
கலை வெள்ளத்திலே
अफसोस है,
கலை வெள்ளத்திலே நீந்தி வந்த காவியம் நானே.
अफसोस है कि आप भी मुश्किल में आ गए।
ஓ மிஞ்சும் அழகால் இன்றே மின்னல் கொடி போலவே.
ओ दिल के कहने पे बढ़ते गए ये कदम,
கொஞ்சம் கிளியே எந்தன் நெஞ்சம் நிலை மாறவே.
क्या खबर थी डगर भूल जाएंगे हम।
Once more, once more, once more.
இசை தென்றலிலே
जाते थे कहीं,
இசை தென்றலிலே ஆடி வரும் தேன் மலர் நீயே.
जाते थे कहीं और कहीं और आ गए।
என் உள்ளத்தையே கொள்ளை கொண்ட ஓவியம் நீயே.
मिलते ही नजर आप मेरे दिल में आ गए।
சிட்டு சிட்டு குருவிக்கு கூட எதுக்கு?
ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਆਉਂਦਾ ਮੇਰੀ ਚਾਲ ਵੇਂਦਾ ਏ।
அது தொட்டு தொட்டு சொந்தம் கொள்ள வானம் இருக்கு.
ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਆਉਂਦਾ ਮੇਰੀ ਚਾਲ ਵੇਂਦਾ ਏ।
இந்த சொந்தங்களை சொல்லி சொல்லி உள்ளம்
ਨਿਗਾਹ ਮਾਰਦਾ ਏ ਵੇ।
தினம் பாடுதம்.
ਮੇਰਾ ਲੌਂਗ ਗਵਾਚਾ।
பாட்டு எப்படி? பாட்டு சூப்பர். என்ன எப்படி பாட்டு? Once more, once more.
சிட்டு சிட்டு குருவிக்கு கூட எதுக்கு?
ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਆਉਂਦਾ ਮੇਰੀ ਚਾਲ ਵੇਂਦਾ ਏ। ਚਿਰ
அன்பு சொந்தங்களை சொல்லி சொல்லி உள்ளம்
ਵਾਲਿਆ ਵੇਖਦਾ ਏ ਵੇ।
தினம் பாடுதம்மா.
ਮੇਰਾ ਲੌਂਗ ਗਵਾਚਾ।
சும்மா சும்மா வந்து அலைகள்
ਨਿਗਾਹ ਮਾਰਦਾ ਏ ਵੇ।
நெஞ்சில் மோதுதம்மா.
ਮੇਰਾ ਲੌਂਗ ਗਵਾਚਾ।